குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா என் அன்பு ஆலயம் செல்வி நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் ஆல் த பெஸ்ட் இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல வருஷமாக வரணும் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலவித அனுபவங்களை நம்ம பார்த்துட்டோம் நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் போர் பதட்டமும் அப்படின்னு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே நம்ம சொல்லியிருக்கோம் ஆகவே அதெல்லாம் உங்களுக்கு பல பிரச்சனைகளும் தொழிலில் இடர்பாடுகளும் தேவையில்லாத குழப்பங்களும் எல்லாம் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்கும்ல சார் அப்படின்னு ஒரு ஆவலோடு நீங்கள் இருக்கீங்க நல்லா தான் இருக்கும் ஏன்னா இந்த ஆண்டு நடக்க போகிற விஷயங்கள் முதல்ல என்ன அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள் அதுக்காக தான் இந்த பலன் இப்போ நான் சொல்லியிருக்கேன் பொது பலன் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரகத்தினுடைய ஸ்திதி எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும் இந்த வருஷம் கிரகம் எப்படி எல்லாம் இருக்குது நம்ம ஜாதகத்துக்கு எப்படி பலன் கொடுக்கும் இல்லைங்களா அப்போது முதல்ல நமக்கு சனிப்பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கமாக திருக்கணித பஞ்சாங்கமாக ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கத்தில் சனிப்பயிற்சி முடிஞ்சு போயிடுச்சே இப்போ மறுபடியும் சனிப்பயிற்சின்னா என்ன சார் அப்படின்னா ஆன்மீகத்தில் வந்து கோவிலில் சொல்கிறாங்க அதை நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும் அந்த விழாவை நம்ம கொண்டாடி தானே ஆகணும் ஆகவே ரியல்லாக வந்து நடந்தது அப்படிங்கிறது திருக்கணித பிரகாரம் இருந்தாலும் வாக்கியப்படி பெரியவர்கள் சொன்னதை நம்ம கேட்டு தான் ஆகணும் ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டு இருபத்தி நாலு காலையில் சனிப்பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு திருப்பத்தை கொடுக்கும் வருஷம் ஆரம்பிக்கும் போதே இப்படி இருக்கு அடுத்து வந்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோரு மணி இரவில் வந்து குரு வர்றார் இந்த குரு வர்றது இல்லை மீண்டும் அதிச்சாரமாக உங்களுக்கு சிம்ம ராசிக்கு போக போகிறார் இதை எல்லாத்தை விட ராகுகேது பெயர்ச்சி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி வக்ரம் எப்படி பாருங்க சனி வக்கரம் மறுபடியும் குரு வந்து அதிச்சாரமாக போகிறார் இப்படி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அனுபவத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கும் நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் தேர்வை இல்லாத பிரச்சனைகளாலும் வேர்ல்டு ட்ரேட் வார் அப்படிங்கிறதும் இருக்கத்தான் செய்யும் வறட்சி இருக்கும் அதே நேரத்தில் இப்போ நமக்கு ஏப்ரல் மாதம் தேர்தல் வரப்போகுது அந்த தேர்தல் நமக்கு கரெக்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வர்றதுனால மிக ஜாக்கிரதையாக தலைவர்கள் எல்லாம் இருக்கணும் பயணத்தில் கவனமாக இருக்கணும் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது தேவையில்லாத பிரச்சனைகள் வேற்றுமொழி இனத்தவர்களால் வரக்கூடும் ஆகவே முடிஞ்ச வரைக்கும் ஆர்கியூமெண்ட்டை விட்டுடுறது நல்லது படிக்கிற பிள்ளைங்களுக்கு வெளிநாடோ வெளி மாநிலமோ போறதுக்கான போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் சார் யூஎஸ் தான் இப்படி ஆயிடுச்சு சார் அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது பரவாயில்ல வேறு ஆல்டர்னேட்டிவ் பாருங்கள் அமெரிக்கா இல்லைனா என்ன வேறு நாடு பாருங்கள் அங்கே போய் படிங்க உத்தியோகத்துக்கு போங்க இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா பெண்களுக்கு நல்லாயிருக்கும் அதே மாதிரி இந்தியாவினுடைய பலம் பெருகும் நீங்கள் பெட்ரோல் விலை பார்த்தீங்கன்னா இன்னும் அதே ஸ்டாண்டர்டாக ஒரே ரேட்லேயே இருக்கிறதே மிகப்பெரிய விஷயம் மெட்டல் ப்ரைஸ் எல்லாம் அவங்களுக்கு ஏறி இறங்கும் இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் நல்ல பீக்கிக்கு போகும் ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய காலமாக காலகட்டம் இந்த ஒன்று ஆறில் இருந்து ஆகவே மிக கவனமாக இருக்கணும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பார்த்து பண்ணுங்க அவசரம் பண்ணாதீங்க ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறக்குது சரி ஓகே பிறக்கும் பொழுதே தனுசு ராசியில் நான்கு கிரகங்கள் இருந்து இந்த ஆண்டு பிறகு பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஐந்து கிரகங்கள் கும்பராசியில் ஏப்ரல் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருப்பாங்க அதே மாதிரி ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் மே மாதம் தேதி வரை சனியும் செவ்வாயும் சேர்க்கை சனியும் செவ்வாயும் பார்வை அப்படின்னு இந்த இயற்கை உபாதைகள் நீரினால் நெருப்பினால் இயற்கை அழிவுகளால் தீயினால் இந்த பிரச்சனைகள்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கும் அந்த நேரத்தில் தான் நமக்கு எலெக்ஷன் வருது ஆகவே தலைவர்கள் எல்லாம் பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும் நான் அவனை நம்பினேன் இவனை நம்பினேன் நான் அவனை நம்பி போனேன் அப்படின்னு இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது அது நீங்கள் மனசில் வச்சுக்கணும் ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் விக்ரமாதித்தன் ஆண்டுன்னு சொல்லலாம் ஆறு மாதம் நல்லா இருக்கும் ஆறு மாதம் குறையாக இருக்கும் இதெல்லாம் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான் உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன மகாதிசை நடக்குது அந்த திசை உங்களுக்கு சாதகமானதா ஏழரை அஷ்டம சனியா அர்தாஷ்டமி சனியா ராகுதசை நடக்குதா இதையெல்லாம் பார்த்து தான் சொல்லணும் ஆனால் யூடியூப்பில் நம்ம எதுக்காக கொடுக்குறோன்னா ஒரு இன்ஸ்டண்ட்டு ஒரு மனோ தைரியம் சார் வேலை கிடைக்குமா கிடைக்கும் கல்யாணம் ஆகுமா ஆகும் குழந்த பிறக்குமா பிறக்கும் நல்ல ஊருக்கு போயிட்டு நான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியுமா கடன்லாம் தீருமா தீரும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கறது தான் இந்த யூடியூப்பில் கொடுக்குற இந்த பலன்கள் அது உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் உங்கள் குடும்ப ஜாதகத்தை பார்க்கணும் இதை ஒரு ரெடி ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டு பனிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா வாங்க பனிரெண்டு ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசி நேர்களுக்கு எப்படி இருக்கும் சார் நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் சார் அஷ்டமஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு சனி இருக்கார் ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்கார் எப்படி எல்லாம் எல்லாம் அப்படித்தானே பார்த்திங்க ஆனால் எந்த கட்டத்தில் நம்ம தப்பிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது அதுதான் ஜோதிடம் கட்டங்கள் வந்து சரியாக இருந்து நீங்கள் கணக்கு போட்டு சொன்னிங்கன்னா என்ன தான் அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி கண்ட சனியாக இருந்தாலும் சரி சில கட்டங்களில் நம்ம தப்பிச்சிடலாம் இப்போ குரு வந்து உங்களுக்கு மாற போகிறார் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாறி அதிச்சாரமாக உங்கள் உங்கள் வீட்டுக்கே ஜென்மத்துக்கே வர பனிரெண்டாம் வீட்டுக்கு இருந்து சிம்மத்துக்கே வரப்போகிறார் சிம்மத்துக்கு வரும்போது உங்களுக்கு ஐந்து ஏழு ஒன்பது பார்வை கிடைக்கும் இங்கே கடகத்தில் இருக்கும்போது உங்களுடைய வீட்டுக்கு பார்வை கிடைக்கும் ஆனால் அந்த பார்வை வேறு இந்த பார்வை வேறு எப்படி இருந்தாலும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஜாதகத்தில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் குரு கடகத்தில் இருந்தாலும் அது ஒரு விதமான பலனை கொடுப்பார் ஜென்மத்தில் இருந்தாலும் அது ஒரு பலனை கொடுப்பார் மொத்தத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் வயிறு நரம்பு ட்ராவலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் இரவு பயணத்தை நீங்கள் தவிர்த்துவிடணும் கண்ட நேரத்தில் கண்டதை சாப்பிடக்கூடாது முடிஞ்ச வரைக்கும் எட்டு மணிக்கு மேலே உணவு சாப்பிடாதீங்க நீங்கள் வெளியே போகிறீங்க ஆஃபீஸ் விஷயமாக போகிறீங்க இல்லை தொழில் ரீதியாக நீங்கள் வெளியே போகிறீங்க வெளிநாடு போகிறீங்க வெளி மாநிலம் போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் டே ஃப்ளைட்டை எடுத்துங்க நைட் ஃப்ளைட்டை அவாய்ட் பண்ணுறது நல்லது இந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் சனியும் செவ்வாயும் சேரும் காலத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்க செய்யும் நம்பிக்கை துரோகங்கள் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் எல்லாருமே உங்களுடைய பணத்தை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எதிரிகளாக போவது இதையெல்லாம் உங்களுக்கு மனக்குழப்பை தரும் ஆனால் அடிப்படை பிரச்சனைகள் உங்களுக்கு வராது சாப்பிட சாப்பாடு போட்டுக்க துணி இருக்க இருப்பிடம் பிரச்சனை இல்லை ஆனால் செய்யாத குற்றத்துக்கு தண்டனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் இருக்கத்தான் செய்யும் ஆகவே நான் நீதி சொல்கிறேன் தர்மம் சொல்கிறேன் அடுத்தவனுக்கு நான் வந்து நியாயம் சொல்கிறேன் அப்படிங்கிறது நமக்கு வேண்டாம் நான் ஜாயின் கையெழுத்து போடுறேன் சார் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் சார் இது நமக்கு வேண்டாம் நம்ம வேலை என்னவோ அது வண்டி பார்த்தீங்கன்னா சார் ஒன்றும் இல்லை சார் ஒரு வருஷம் நம்ம வேலையை வண்டி பாருங்கள் ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு கோயில் இருக்கு அந்த ஊர் பேரே ஞாயிறு சூரிய வழிபாடு ரொம்ப பிரசித்தம் ஞாயிற்றுக்கிழமல அந்த கோவில்களுக்கு போயிட்டு காரணோடைய பக்கத்துல இருக்கு ஞாயிறுன்னு நெட்ல போய் தேடி பாருங்க அற்புதமான கோவில் சூரியனார் கோவில் நீங்க ஆடுதுறைக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை இந்த கிராமத்துக்கு பேரு ஞாயிறு அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க கோதுமை தானம் செய்யுங்க கோதுமை பண்டங்கள் தானம் செய்யுங்க இப்படி செஞ்சிங்கன்னா மலை போல வர்ற பிரச்சனைகள் பனி போல மாறும் சிம்ம ராசிக்கு அற்புதமான காலமாக இருக்கும் எழுத்தில் மட்டும் கவனம் இருங்க வாழ்க வளமுடன் ஆல் த பெஸ்ட் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் சொல்லியிருக்கேன் பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன் மலை போல பிரச்சனைகள் பனி போல மாறணுன்னா நான் சொன்ன எளிமையான பரிகாரங்களை செய்யுங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் என் நன்றி சர்வேஜனா சுகினோபவன்